அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லு.
நீங்க சொன்னீங்க 15 மூச்சு இருக்கு மனுஷனுக்கு, 100 வருஷம் வாழலான்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு வேற கெட்ட பழக்கத்தினால சீக்கிரமா சீக்கிரமா போயிடுறாங்க.
சீக்கிரம் போய் சேருவான். ஆமாம், போக தான் செய்வான்.
ஆனா ஒரு சிலர் வந்து எந்த பழக்கமும் இல்லை,
இல்லாமல் போயிடுவான். கறி மீன் துண்ணுட்டு அடிச்சுக்கின்னு போயிடுவான்.
அவங்களுக்கு எதுவுமே இல்லாம பிளட் கேன்சர் வந்துடுச்சு, பிளட் கேன்சர் வந்து செத்துடுறாங்க.
அதை தான் மூச்சு தான் கணக்குன்னு சொல்கிறது. அதே வந்து ஓயாத குடிச்சிக்கின்னு 90 வயசு வரைக்கும் இருக்கிறான் இல்லையா?
ஆமா ஆமாங்க.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பொட்டுன்னு செத்து போகிறான். மூச்சு தான் கணக்கு.
பசங்க படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை நல்லா படிக்குதுங்க.
ஆமாம்,
ஒரு குழந்தைக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த குழந்தை வந்து ஏறவே இல்லை.
ஏறாது. அந்த குழந்தை உள்ளே பூந்துக்குன்னுக்கிறது அப்படிப்பட்டது.
நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி சொல்லி கொடுத்தாலும்,
படிக்காதது படிக்காதது இந்த குழந்தைக்குள்ளே பூந்துங்கிறது படித்தது.
எவ்வளோ முயற்சி பண்ணாலும் முடியல அது.
அதனால் அது உடலுக்குள்ளே எது பூந்துதோ அதுக்கேற்ற மாதிரி தான் குணங்கள் இருக்கும். அப்பாங்கிற மாதிரி அம்மாங்கிற மாதிரி பிள்ளைங்க இருக்குதா?
இல்லை இல்லை.
எதுவுமே இல்லையே. இவங்க தானே பெற்றாங்க. அப்போ இவங்கள மாதிரி தானே இருக்கணும்.
நான் அம்மா அப்பாவோட அறிவு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா குழந்தைங்களுக்கு.
வராதுமா. இதுனா சொரக்கா விதை போட்டீங்கன்னா நீட்டு சொரக்கா விதை போட்டினா நீட்டு சொரக்கா காய்க்கும். குண்டு சொரக்கா விதை போட்டினா குண்டு சொரக்கா காய்க்கும். ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு விதை போட்டாக்கா அப்பா அம்மா மாதிரியே இல்லையே, அது வேற மாதிரி இல்லை போகுது. காரணம் என்ன? அதனுடைய உடலுக்கு உடல் தான் உந்து, அது உள்ளங்கிறது வேற ஒருத்தன் எந்த காலத்துதோ அதனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது வாழுமே தவிர நீ சொல்கிற மாதிரி வாழாது.
இப்போ அப்பா அம்மாவோட அறிவு புண்ணியம்லாம் குழந்தைக்கு.
அதெல்லாம் தேவை கிடையாது. உன் அறிவு எனக்கு அறிவு இல்லைன்னா தான் உன் அறிவு போகணும். எனக்கு அறிவுக்குதுன்னு போவான் புள்ள.
ஒரு செயலை ஒரு முடிவு எடுக்கும்போது சரியான முடிவுன்னு சொல்லி நம்ம எடுத்துடுறோம். அதை கெடுக்கிற மாதிரி அடுத்தவங்ககிட்ட ஒரு யோசனை சொல்லும்போது இது வேணாம், இது தவறான முடிவு அப்படின்னு சொல்லி கலைச்சிடுறாங்க. சரி, அதுதான் கரெக்டுன்னு சொல்லி நம்ம எடுக்கும்போது வீண் பிரச்சனையில் பல
நீ ஏன் ஊர்லாம் போய் சொல்கிற ஒரு முடிவு எடுக்கிறத? நீ தானே முடிவு எடுக்கிற, நீ செய்துட்டு போக வேண்டியது தானே. அடுத்தவங்ககிட்ட போய் ஏன் சொல்லின்னுக்கிற?
சரியா தப்பான்னு அடுத்தவங்ககிட்ட கேட்குறோங்க.
அடுத்தவங்ககிட்ட அப்போ அவங்க சொன்னது சரின்னு செய்துட்டு போ, தப்பாக போட்டோம் வட்டம்.
அது செஞ்சதுனால பல இழப்பு சந்திக்க வேண்டியதாக இருக்கு.
நீ இன்னொருத்தர் பேச்சு கேட்கும்போது அப்படிதாம்மா வரும். நான் என்ன சொல்லிங்கிறேன், யாரையுமே நம்பாத, உன்னை நம்பு, கடவுளை நம்புன்னு சொல்லிங்கிறேன். அப்புறம் நீ பக்கத்து வீட்டில் கேட்கறது அக்கத்து வீட்டில் கேட்கறது, அவங்க சொன்னால் அது ராங்காக போயிடுச்சுன்னா அதுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நீ முடிவு எடுக்கிறேன்னு சொன்னால் அதை நீ தான் செய்யணும். இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டுன்னு வரக்கூடாது. கேட்டுன்னு வந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்க சொல்லுவாங்க. இது அவங்க மேலே தப்பு கிடையாது, உன் மேலே தான் தப்பு.
சரிங்க.
இன்னொரு கேள்வி வரும்.
வீட்டில் புருஷன் பிள்ளைங்கெல்லாம் வந்து தப்பு பண்ணுறாங்க, ஈஸியாக மறந்துட்டு போயிடுறாங்க. எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியல. அதையே யோசித்து ரொம்ப கவலைப்படுறோம்.
அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்ணுறாங்க, உனக்கு தெரிஞ்சதை நீ பண்ணு.
அது ஏன் சாமி எங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி மனசு கொடுத்துருக்காரு கடவுள்?
அப்படி தான் பண்ணுவாங்க. அதுதான் பசங்க.
எங்களால் மறந்துட்டு போக முடியல.
அப்படி பண்ணாதான் பசங்க.
அதனால தான் உங்ககிட்டயே எங்களால் வர முடியல.
அப்படி பண்ணாதாம்மா பசங்க. பண்ணணும். பண்ணலைன்னா பசங்க கிடையாது.
மறு நிமிஷமே மறந்துடுறாங்க சாமி. அது அந்த இது ஏன் எங்களுக்கு கொடுக்கல?
அதனால் நீ வருத்தப்பட்ட அவங்களுக்கு என்ன போச்சு?
எங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன்றாங்களே, அதையே யோசனை பண்ண
இல்லைன்னா போ, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க போகிறாங்க, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ போ.
விட்டுட்டு வர முடியலையே சாமி. அதுதான் கவலையாக இருக்கு.
முடியலன்னாக்கா கஷ்டப்பட இருந்துக்கணும். அங்கேயே கஷ்டப்படுமா? அழுவு, டெய்லி உட்காந்து அழுவு.
இப்போ உங்களை வீடியோ பார்த்து நான் எவ்வளோ மனசு இது தேறி இருக்கு எனக்கு.
அது வீடை விட்டுடு, ஆனால் விட்டுட்டு வர முடியல, அதுலேயே உட்காந்து அழுவு.
இதெல்லாம் பொய்ன்னு தெரியுது, இதெல்லாம் பொய்ன்னு தெரியுது சாமி.
ஒரு எல்லாம் பொய்யுமா.
ஆமாம்
உன் புள்ள என் பேரன் என் பேத்தின்றதுலாம் சும்மா கற்பனை, அதெல்லாம் ஒரு மாயை.
ஆமாம் ஆமாம்
எதுவும் என் புள்ள கிடையாது, எதுவும் என் இது கிடையாது. நான் இங்கே ஆசிரமத்தில் இருக்கிறேன்.
ம் ஆமாம்
எங்கள் பையன் ஆட்டோ ஓட்டுறான்.
ஆ
ஆட்டோவில் சவாரி இறக்கிட்டு வண்டியை நிறுத்திட்டு டீ சாப்பிட்டுனுக்குறான்.
ஆ
வண்டியில் சாஞ்சிக்கின்னு சந்தையிலேருந்து ஒரு கார்காரன் எடுத்துன்னு வந்து அடிச்சிட்டான்.
ஆ
இங்கே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னு. நீ என்ன பண்ணுவ?
கவலைப்படுவீங்க, கவலை தான், அழுவோம்,
ஆ, என்ன பண்ணுவ? பிறண்டுக்குனாவது வீடு போய் சேருவ, அதானே செய்வ.
ஓடுவோம். ஆமாம், ஓடுவோம், போய் பார்ப்போம்.
நான் இங்கே இருந்துக்குன்னு சொன்னேன், இங்கே ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க, அங்கே பார்க்கறது ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்க, நான் வாரத்துக்கு 2-3 நாள் ஆகும்ன்ட்டேன்.
அந்த பக்குவம் வரலையே சாமி.
அந்த பக்குவம் வரணும். வந்தால் தான் துக்கம் போகும். பக்குவம் வரலாம் துக்கம் இருக்கும்.
சாமி, இந்த செல்வா திருவண்ணாமலேருந்து வரேன்.
ஆத்மானம் சாமி. ஆ
ஒரு சின்ன சின்ன கேள்வி மட்டும். இந்த பழனி இருக்கானே முருகன் தெரியுமா?
ஆ ஆ
பழனி பழனி முருகன். அவன் அந்த முருகனுக்கு வந்து அவன் அப்பா வந்து குபேரனுக்கு கடன் கொடுத்துவான்.
அப்பா
குபேரனுக்கு கடன் கொடுத்துக்கான். அவங்க மாமனார் இருக்கிறான் இல்லையா, பகவான் வந்து உலகத்துக்கே முதல் பணக்காரன். மாமியார் மகாலட்சுமி உலகத்துக்கே லட்சுமி, அது சொல்லவே முடியாது. ஆனால் காலையில் பார்த்தா அவன் ஆண்டியாகிறான், சாயங்காலம் பார்த்தா கோடீஸ்வரனாகிறான். இதனுடைய தத்துவம் தான்.
ஒரே தெய்வம்தான், ஒரே தெய்வம் தான், வேற வேற வேஷம் இல்லை, அதே தெய்வம் தான்.
ஆமாம்.
ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க, ராஜ அலங்காரம் பண்ணி, ஆத்மானமா ராஜ அலங்காரம் பண்ணிட்டு கையில் செங்கோல் கொடுக்குறாங்க. இன்னொரு அலங்காரம் செங்கோலெல்லாம் பிடிங்கிறாங்க. நாம கூட ஐயாவுக்கு செங்கோல் வந்து வச்சுக்கிறோம். இந்த குரு பூஜைக்கு ஐயா செங்கோலோட காட்சி தருவார். ஏன்னா இங்கே அவரோட ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சியில் நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு சாட்சியாக செங்கோல் வச்சுருக்கோம். குரு பூஜைக்கு அது நடக்கும். அந்த மாதிரி முருகருக்கு ராஜ அலங்காரம் பண்ணுவாங்க. அப்போ அவர் கையில் செங்கோல் இருக்கும். அதே முருகனை ஆண்டியாக்கி கோமணமும் கையில் செங்கோலை பிடிங்கிட்டு ஒரு குச்சியும் கொடுத்து தண்டாயுத பாணி ஆக்கிடுவாங்க. கோதண்ட துணைக்கு வச்சுருவாங்க. இது எதுக்கு சாமி? தெய்வம்ன்றது இருக்கப்பட்டவனுக்காக இல்லை.
தெய்வம்ன்றது இல்லாத போட்டாங்க. யார் யார் எப்படியெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்படியெல்லாம் தெய்வத்தால் வர முடியுன்றதுக்கு சாட்சியாக இருக்குது இந்த அலங்காரம் சாமி. ஒரே தெய்வத்தால் பணக்கார வடிவத்தும் இருக்க முடியும், ஒரே தெய்வத்தால் பிச்சைக்கார வடிவம் எடுக்க முடியும். அப்போ தெய்வத்துக்குன்னு ஒரு தனி வடிவமே கிடையாது. உன் மனசு எதை நினைக்குதோ அதுவா இறைவன் வருவான். ஆனால் அதை நினைக்கக்கூடிய பக்குவம் உனக்கு வேணும். மாணிக்க வாசகர் சிவன் கோயில் கட்டினாரு. சிவன் கோயிலை கட்டினாரே தவிர மூலஸ்தானத்தில் சிவனை காணோம். இது என்ன அநியாயமாகுது? சிவன் கோயிலுன்னு ஒன்று கட்டி போட்டு மூலஸ்தானத்தில் சிவனை காணோம், அப்புறம் எப்படி அது சிவனாகும் அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பீடத்துக்கு ஆத்மநாதன் பேர் வச்சுக்கிறாரு. ஆத்மநாதர் எதுனா, ஒவ்வொரு மனசு ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளேயும் ஆன்மான்றது இந்த உடலுக்குள்ளே இருக்குது. அந்த ஆன்மாக்குள்ள மனம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த மனசுக்குள்ள தனக்குன்னு ஒரு தெய்வத்தை அவங்க அவங்க உருவகப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ அந்தந்த மனசுல எந்த தெய்வத்தை எந்த வடிவத்தில் உருவகப்படுத்தி வச்சுக்கிறாங்களோ அந்த வடிவத்தில் அந்த பீடத்து மேலே நிற்க வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க, அதுதான் ஆத்மலிங்கம் அப்படின்னு மாணிக்கவாசகர் எதை பண்ணுறாரோ அதை தான் சாமி இன்னைக்கு எல்லாரும் பண்ணுறாங்க. அப்போ ஒரு தெய்வத்தால் ஆண்டியாகவும் ஆக முடியும், ஒரு தெய்வத்தால் அரசனாகவும் ஆக்க முடியும். அதோட தாத்பரியம் என்னன்னா, இதை பார்க்குற நமக்கு தான் ஒரு விஷயம் புரியல. என்ன விஷயம் புரியல? தெய்வம் கொடுத்தா நீ அரசனாவ, தெய்வம் எடுத்தா நீ ஆண்டி ஆவன்றதை தான் அங்கே காரணம். டேய், நான் கொடுக்குற வரைக்கும் தான் நீ அரச போகத்தில் வாழ்வ, உன் செல்வமும் அத்தமும் வாழ்வும் எது வரைக்கும்னா, எது வரைக்கும்? உடலுக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் தான். அதை உருவி எடுத்த உடனே அது எதுவும் உனக்கு சொந்தம் இல்லை. அப்போ உனக்கு கொடுத்தவன் எவனோ நீ அவனை மறந்தா கொடுத்தவனால எடுக்க தெரியும். எடுத்தா இதே அரசன் காலைல தண்டாயுத பானை எப்படி அம்மனத்தோடு வருவனோ அதே மாதிரி உனக்கு ஒரு நாள் வரும். எல்லாத்தையும் உருவிட்டு அருணாக்கயிறுலேருந்து எல்லாத்தையும் உருவிட்டு அம்மனமாக ஒரு நாள் ஆக்கி வச்சிருவான். கும்பிடணும் எல்லாரும் இது தெரிஞ்சுக்கணும். தெய்வம் தான் கொடுக்குது, தெய்வத்தால் அதை எடுக்கவும் முடியும். அப்போ வேணுன்றவங்க வாங்கலாம் வரத்தை. வாங்கின வரத்தை தக்க வைக்கணும்னா வாங்கும்போது நம்ம எவ்வளோ ஏக்கத்தோடு இருந்தோம், வாங்கும்போது எவ்வளோ உண்மையோடு இருந்தோம், அந்த உண்மையோட அந்த ஏக்கத்தோட நீ வாழ்நாளெல்லாம் இருந்தால் கொடுத்தது உனக்கு சாஷ்டாங்கமாக நிற்கும். வந்துடுச்சேன்னு இதுக்கு மேலே எனக்கு எதுக்கு, எல்லாமே வந்துச்சு வண்டியில், இதை வச்சு நான் வானாலாம் ஓட்டிடுவேன்னு பார்த்தா ஒரே நாளில் எல்லாம் கொல்ல போயிடும். ஒரு பெரிய பணக்காரன், கதை சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பணக்காரன், அவன்கிட்ட இல்லாத பண வசதியே இல்லை, பொண்ணு பொருள் கோடிக்கணக்கில் இருக்குது. அவன் ஒரு நாள் பண்ணால் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். தூங்கணும் கம்முன்னு தூங்கிடலாம்ல. தூக்கத்து நடுவில் ஒரு கனவு வந்துடுச்சு. அந்த கனவுல என்ன வருதுன்னா, வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒருத்தன் திருடி போகிற மாதிரி கனவு வந்துடுச்சு. திருடி போனவொடனே என்னாச்சு, அவனுக்கு தூக்கம்லாம் தெரிஞ்சு போச்சு. ஐயோ என் வீட்டில் இருக்கிறவெல்லாம் திருடி போகிறானா, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையா அப்படின்னு என்ன பண்ணுறான், மண்டையை பிச்சுக்கிறான். அவனுக்கு வழியே தெரியல.
அப்போ அந்த ஊரில் ஒரு மகான் இருந்தார். அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, சாமி இவ்வளோ நாள் நிம்மதியாக தூங்கி நின்றேன், எந்த கனவுமே வரல. நேற்று ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல என் வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு பொருளெல்லாம் ஒரு திருடன் வந்து திருடின்னு போகிறான் சாமி. இது என்னால் ஏன்டா கனவு தானேடா, உண்மையாக நடக்கலைல்ல. இல்லை இல்லை சாமி, எங்கே நடந்துருப்போன்னு பயமாகுது. சரி சொல்லி பார்த்தா கேட்கல. சரிப்பா ஒன்றும் பண்ணாத, உன் வீட்டில் இருக்கிற மரத்துக்கு அடியில் உன் வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு பொருள் பணம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நல்லா ஒரு குழி தோண்டி புதைச்சி வச்சிரு. புதைச்சி மண்ணு போட்டு மூடிட்டு நீ பாருன்னு வந்து தூங்கு அப்படின்றாரு. சொன்னதை கரெக்டாக அதே மாதிரி மரத்துக்கு அடியில் போனான், பள்ளம் வெட்டினா, எல்லாத்தையும் எடுத்து வந்து புதைச்சா, மண்ணை போட்டு மூடிட்டு இவன் போய் நிம்மதியாக தூங்கிட்டான். இப்பவும் தூக்கம் வரல. என்னடா இது, வீட்டில் இருந்ததெல்லாம் மரத்தாண்ட எடுத்துன்னு போட்டோமே, இப்போ அந்த மரத்தாண்ட அது கரெக்டாகுதா, எவனா எடுத்து போட்டானான்னு ஒரு பயம். அதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கிறான்ற மாதிரி நல்லா இருந்திருக்கலாம். அந்த பணம் எப்பவும் போல் வீட்டில் இருந்திருக்கலாம். ஆனால் இவன் போய் வச்சவன் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான், டெய்லி நைட்டில் போய் என்ன பண்ணுவான், மண்ணை தோண்டுவான், அவன் கரெக்டாக தான் பார்த்துருவான், திருப்பி மண்ணை மூட்டு வந்துடுவான். இதே மாதிரி பண்ணினேங்கிறான். இதை என்ன பண்ணிட்டான் ஒருத்தர், இவனாடா அவன் நைட்டில் அவனா எங்கேயோ மரத்தாண்ட போய் நோண்டுறான் நான். அப்போ தான் ஒரு திருடன் அப்போ பார்க்குறான். இவன் ஒழுங்காக வீட்லேயே உட்காந்துருந்தா அந்த திருடனுக்கு அது தெரிஞ்சிருக்காது. இவன் டெய்லி ஒரு விஷயத்த பண்ணவே, இவன் டெய்லி ஏதோ ஒன்று பண்ணுறான், அப்போ ஏதோ ஒன்று அந்த மரத்தடியில் இருக்குதுன்னு இவன் போய் போன உடனே திருடன் வந்தான், நோண்டினா ஆஹா பணம் எல்லாம் இங்கே தான் இருக்குது, அவன் எல்லாம் தேர்த்து போயிட்டான். மறுநாள் இவர் போய் பார்க்குறாரு, பணத்தை காணோம். இவர் எப்படி இருக்கும்? இப்போ இவங்க தாங்க முடியாத கோபம். நேராக அந்த மகான்கிட்ட போகிறாரு. ஏயா நீலாம் ஒரு மகானாயா, நீ சொன்ன மாதிரி அந்த மரத்தடியில் வந்து புதைச்சிட்டேன், டெய்லி நான் பார்த்து நின்றேன், ஒரு ரூபா கூட நான் செலவு பண்ணதே இல்லை, அந்த பணத்தை பார்த்து பார்த்தேன், இன்றைக்கி எவனா ஒருத்தன் தேடி போட்டானே, இது ஏன் நடந்தது அப்படின்றாரு. ஏன்டா புதைச்சே, நீ இப்போ கம்முன்னு தூங்க வேண்டியதானே, நீ ஏன்டா டெய்லி போய் பார்த்தேன்னு. அதெல்லாம் முடியாது, நீ சொன்னனால தான் பண்ணேன். அப்படியா, இப்போ என்ன கெட்டு போச்சு? பணம் இருக்கும்போது என்ன பண்ணேன், டெய்லி மண்ணை தோண்டினேன், பார்த்தேன், திருப்பி மண்ணை போட்டு மூடிட்டேன். இப்போ நீ அதே பண்ணு, மண்ணை தோண்டு மண்ணை போட்டு மூடு, அந்த பணம் இருந்தால் உனக்கு என்ன பிரயோஜனம், இல்லைன்னா உனக்கு என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி கொடுத்ததெல்லாம் ஒரு நாள் போகும் சாமி. இந்த உலகம் எப்பவுமே மாறிக்கினே இருக்கக்கூடிய உலகம். இந்த மாற்றத்தை உண்மையை யாருக்கெல்லாம் புரியலையோ அந்த அடி, அந்த வலியும் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அன்னைக்கு நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு கை இருக்காது. புரியுங்களா சாமி? அப்போது அங்கே இறைவனை காட்டல. இந்த மாறக்கூடிய உலகத்தில் மனுஷனோட வாழ்க்கை எப்போ வேணா மேலே போகலாம், எப்போ வேணா கீழே வரலாம், எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. வருத்தப்படுறவன் இதுவும் நிரந்தரம் இல்லைன்னு நினச்சா நாளைக்கு சந்தோஷமா இருப்பாங்க. வாழ்க்கையில் வசதியாக இருக்கும் இதுவும் நிரந்தரம் இல்லைன்னா ஆடாமல் இருப்பாங்க. அப்போது வாழ்க்கையில் எல்லாரும் சமநிலையாக இருக்கணுன்றதுக்காக இறைவனையே அந்த வடிவத்தில் மாற்றி மாற்றி காட்டுறான் சாமி. இறைவனுக்கே நிலை இல்லைன்னா மனுஷனுக்கு எங்கே சாமி நல்ல வாழ்க்கை? இதை எல்லாரும் எடுத்துக்கினாங்கன்னா இந்த சஞ்சலமே இருக்கா சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.